Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் பதினாறு முதல் இருபத்தி மூணு வரை. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று சைபர் இரண்டு சைபர் நான்கு ஏழு ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.
இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை ஓய்வாக இருந்தீங்கன்னா மாலை நேரத்தில் போய் ராகு கேது பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். ராகு பகவானை கேது பகவானை வணங்கிவிட்டு வாருங்கள். ஏன்னா ராகு காலம் நாலரை டு ஆறு. அந்த நேரத்தில் கால பைரவருக்கு தீபம் போடுங்கள். அதே போல் நாலரை மணிக்கு போய் நீங்கள் வழிபடாத புற்று இருந்தால் பால் ஊற்றி விட்டு வாருங்கள். இந்த ராகு திசை நடக்கிறவங்க, ராகு புத்தி நடக்கிறவங்க, கேது திசை நடக்கிறவங்க, கேது புத்தி நடக்கிறவங்க வழிபடாத புற்று இருந்தால் போய் ஒரு ஒரு லிட்டர் பால் ஊற்றிட்டு வாங்க. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப வளமாக சிறப்பாக இருக்கும். இது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதில் என்ன நிறைய பேர் பழைய வீடியோக்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ராகு திசை நடக்கும் பொழுது பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றுவது. ஏங்க பால் வந்து எப்படிங்க பாம்பு குடிக்கும் அப்படின்னா, பாம்பு குடிக்கிறதுக்கு இல்லை சாமி, பாம்பு புற்றுங்கிறதே கரையான் புற்று. முதல்ல கரையான் புற்றுக்குள் கருணாகம் புகுந்தது போல் அப்படின்னு தானே ஒரு பழமொழி உண்டு. கரையான் தான் அதை புற்றை கட்டுகிறது, அதில் போய் நாகம் குடியிருக்கிறது. அந்த கரையானை உண்பதற்காகத்தான் இது ஒரு வந்து உணவு ரீசைக்கிளிங். இது நீங்கள் ஊற்றக்கூடிய பால் அது மண்ணோட அப்படியே உறிஞ்சிரும் இல்லையா, அதை வந்து இந்த கரையான்கள் உண்மை சாப்பிடும். அந்த கரையான் வந்து ராகு, அந்த கரையானை சாப்பிடுவதற்காக போகக்கூடிய நாகமும் ராகு. அதனால்தான் இந்த பாம்பு புற்றுக்கு, கரையான் புற்றுக்கு பால் ஊற்றும் வழக்கத்தை நம் தமிழன் மேற்கொண்டான். பிற்காலத்தில் அது மூட நம்பிக்கைகளில் ஒன்றாக மாறிவிட்டது. பல மூடர்களால் தேவையில்லாத கருத்துக்கள் பரப்பப்பட்டு விட்டது. அதனால் இதிலும் ஒரு அறிவியல் காத்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை வாய்ப்பிருந்தால் இதை செய்யுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். பஞ்சாங்கம் காலை ஆறு பத்தொன்பது வரைக்கும் பிரதமை திதி, அதன் பின்பு துவதியை திதி. மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பூராட நட்சத்திரம், அதன் பின்பு உத்திராடம் நட்சத்திரம். மாலை நாலு மணி மூணு நிமிடம் வரைக்கும் பிராமியம் நாமயோகம். பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதியின் நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகாதிபதி செவ்வாய். அவயோக நட்சத்திரம் மூலம் அவயோகி கேது. அதன் பின்பு மகேந்திரம் என்கிற ஐந்திரம் நாமயோகம். யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு. அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். காலை ஆறு பத்தொன்பது வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு மாலை ஐந்து மூன்று வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். இருபத்தி ஏழாம் தேதி நம்ம வந்து பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம். சிதம்பரம் நடராஜர், சீர்காழி சட்டநாதர் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும் அஷ்டமி திதியும் ஒன்றாக வருகிறது. இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் தீர்க்க வல்லவர் நம்மளுடைய சீர்காழி சட்டநாதர். அவரை போய் பார்க்க இருக்கோம். இருபத்தி ஏழாம் தேதி இரவு பத்து மணிக்கு நம்முடைய ரிஷப வாகனம் கோமடத்திலிருந்து நாம் புறப்பட தயாராக இருக்கிறோம். Muthurathinam அவருடைய நம்பர் ஸ்க்ரீனில் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு முன்பதிவு செய்து கொள்ளலாம். பேருந்துக்கான கட்டணம் வாங்கிக் கொள்கிறோம். உங்களுக்கு வந்து பெருசாக கூட்டிகிட்டு போகிறதுக்கு செலவெல்லாம் எதுவும் கிடையாது. வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் சந்திக்க வேண்டிய கோயில்கள் இவைகளெல்லாம். சிதம்பரம் நடராஜர், திருநகரி கல்யாண ரங்கநாத பெருமாள், சீர்காழி சட்டைநாதர், இரவு பூஜை, இரவு படி பூஜை, அதே போல் காத்திர சுந்தரேஸ்வரர் மேல கஞ்சநகரம், இதெல்லாம் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நம்ம ஒன்றாக பயணிப்போம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி.
பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar.